ராஜீவ்காந்திபஞ்சாயத்துராஜ் சங்கத்தின் சார்பில் அதன் மாநில தலைவர் திரு எஸ். சசிகுமார் அவர்கள் தலைமையில் வங்கிகளால் வழங்கப்பட்ட கல்விக் கடனை தள்ளுபடி செய்ய மத்திய அரசை வலியுறுத்தி ஒரு நாள் அடையாள சத்தியாகிரக அறப்போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கம் அருகில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற்றது. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கர்ம வீரர் காமராஜர் ஆகியோர் புகைப்படங்களுக்கு மாவட்ட கவுன்சிலர் திருமதி பவித்ரா சசிகுமார், திருமதி எவ்லின் பிரேமானந்த், திருமதி கலைமதி ஆகியோர் மாலை அணிவித்து சத்தியாகிரக அறப்போராட்டத்தை தொடங்கி வைத்தனர். இந்த சத்தியாகிரக அறப்போராட்டத்தில் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு தங்கபாலு, வேளச்சேரி எம்எல்ஏ திரு அசன் மௌலானா, மகளிர் காங்கிரஸ் தலைவி ஹசீனா சயீத், மாநில துணைத் தலைவர் திரு கீழனூர் ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவி திருமதி இமயாக்கன், மாநில பொதுச் செயலாளர் திரு செல்வம், மாநில பொதுச் செயலாளர் திருமதி கமலிகா, அமைப்பு செயலாளர் திரு ராம்மோகன் மற்றும் RGPRS மேலிட பொறுப்பாளர் திரு இனாமுல் ஹசன், RGPRS மாநில துணைத் தலைவர்கள் அமீர் அண்ணாதுரை, ராஜசேகரன், ரகுநாத், அந்தோணிசாமி, மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் திருமதி எவ்லின் பிரேமானந்த், டாக்டர் டென்னிஸ் கோவில்பிள்ளை, திரு அருள் ராஜேஷ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் குமரவேல், அஜித்குமார், ராஜசெல்வன், ஆனந்தவேல், அருண்குமார், ராமச்சந்திரன், நிர்வாகிகள் டெல்லிக்குமார், சுகந்தி, சாந்தி செல்வம், டெல்லி பாபு, சம்பத்குமார், பிரேமானந்த், அன்பழகன், சுல்தான், சாந்தகுமார், சரவணன், David, Dinakaran, Joseph Gerald, Settu, Kennedy, Abbas Ali, Sarath, Gajendran, இந்திய கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மய்ய கட்சியின் மாணவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக திரு பிரேமானந்த் அவர்கள் நன்றி உரை நிகழ்த்தி மற்றும் பல காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாணவர்களின் கல்விக் கடனை தள்ளுபடி செய்ய மத்திய அரசை வலியுறுத்தினர்.
தவிர்த்தல் இது வந்து முக்கியமான விஷயம். இது வந்து மனித குலத்துக்கே வந்து ஒரு எதிரான வந்து ஒரு விஷயம். அதை நாங்கள் வந்து முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறோம். அதை வந்து அரசாங்கம், மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இதை இரும்பு கரம் கொண்டு இந்த போதைப் பொருளை வந்து அடக்க வேண்டும், அதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். அடுத்த.